ஸ்ரீபெரும்புதூரில் எச்சரிக்கை பலகை இல்லாமல் நடைபெறும் பாலம் கட்டும் பணி-வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கும் அபாயம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பஜாரிலிருந்து திருவள்ளூர் செல்லும் நெடுஞ்சாலையில் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. இந்த நிலையில் பக்தாசலம் நகர் பகுதியில் சாலையின் நடுவே இருந்த பழைய பாலத்தை இடித்து அகற்றி புதிய பாலம் கட்டும் பணிகள் சமீப நாட்களாக நடந்து வருகின்றன. புதிய பாலம் அருகில் வாகனங்கள் செல்வதற்கென தற்காலிகமாக மண்ணை கொண்டு சமப்படுத்தி வாகனங்கள் செல்ல வழி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் பணிகள் நடைபெறும் இடங்களில் எச்சரிக்கை பலகைகள் இடம் பெறாமல் உள்ளது. அதேபோல ஆங்காங்கே ராட்சத பள்ளங்கள் உள்ளன. இதன் காரணமாக திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் சாலை வழியாக வரும் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக புகார் தெரிவிக்கின்றனர். எனவே வாகன ஓட்டிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எச்சரிக்கை பலகை அமைப்பதோடு பாலப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் வலியுறுத்துகின்றனர். மேலும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைவரும் எதிர்பார்ப்பு.
வா வா.